மூத்த IAS அதிகாரி தென்காசி மாவட்டம் சிவகிரி மேட்டுப்பட்டியைச் சார்ந்த சி.உமாசங்கர் ஓய்வு பெற்றார். தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநராக இருந்த கன்ராஜ் வர்மாவும், தொழில் முனைவர் மேம்பாடு மற்றும் புத்தக நிறுவனத்தின் இயக்குநராக இருந்த சி.உமாசங்கர் பணியில் இருந்து ஓய்வு பெற்றனர். கன்ராஜ் வர்மா 1986ஆம் ஆண்டும் சி.உமாசங்கர் 1990ஆம் ஆண்டும் தமிழக பிரிவு IAS அதிகாரிகளாக பணியில் சேர்ந்தனர். 30 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்த இருவரும் கடந்த மே 31 அன்று ஓய்வு பெற்றனர். குறிப்பாக தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தக நிறுவனத்தின் இயக்குநராக இருந்த சி.உமாசங்கர் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் நடந்த சுடுகாட்டு கூரை ஊழலை வெளிக்கொண்டு வந்து மிகவும் பிரபலமானவர். அரசு பணியில் இருக்கும் போதே கிறிஸ்தவ மத பிரச்சாரம் செய்து அரசுக்கு எதிராக பல பேட்டிகள் அளித்து தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கினார். இப்போது எந்த சிக்கலும் இன்றி பணி ஓய்வு பெற்றது அலுவலர்கள் மத்தியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர்களுக்கு பதிலாக பொறுப்பு அல்லது முழு நேர அதிகாரிகள் நியமனம் குறித்து அறிவிப்பு ஓரிரு நாட்களில் வெளியாகும் என தகவல்கள் தெரிவிக்கின்றனர்.